கோதுமை மாவு தோசை வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு பவுலில் வந்து ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு வந்து கால் கப்பு ரவை எடுத்துக்கலாம். ரொம்ப நிறைய ரவை சேர்க்காண்டாம், கால் கப்பு எடுத்தால் போதும். இனி இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து ஒரு கப்பு எடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ஊற்றிக்கலாம், பத்தலைன்னா நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு தண்ணி ஊற்றி இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை இந்த மாதிரி கலக்கி மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். ஏன்னா ரவையெல்லாம் நல்லா ஊறணும், அதனால் அரை மணி நேரம் ஊறட்டு. மாவு வந்து ஊறிட்டு இருக்க டைமில் நம்ம அரைக்க வேண்டியதை அரைச்சிடலாம். மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி, அதை வெட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு மாவுக்கு வந்து ஒரு தக்காளி கரெக்டாக இருக்கும். ஒரு துண்டு இஞ்சி ரொம்ப சின்ன துண்டாக சேர்த்துக்கோங்க. ஒரு பல்லு பூண்டு, இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால ஒன்று சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். ஜீரகம் வந்து ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, கால் டீஸ்பூனுக்கும் குறவாக சேர்த்துருங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி இதை மாதிரி எடுத்து வச்சிடலாம். அரை மணி நேரம் ஆயாச்சு, மாவு நல்லா ஊறி வந்திருக்கும். ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த தக்காளியெல்லாம், அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக அந்த மிக்சி கழுவுன தண்ணி மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சின்னதாக வெட்டி சேர்த்துருங்க. ஒரு பச்சை மிளகா அதையும் வெட்டி சேர்த்துருங்க. காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போ வந்து தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் கனமாக தான் ஊற்றுறேன். நீங்கள் மெல்லிசாக ஊற்றுறதா இருந்தால் தோசைக்கல்லே ஊற்றிருங்க. அதில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு ஒரு கரண்டி மாவு ஊற்றி நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். மெல்லிசாக தேய்க்க வரும். நான் இன்றைக்கி வந்து கனமாக தான் ஊற்றிருக்கேன். லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பக்கம் நல்லா வேகணும். ஒரு பக்கம் வெந்த பிறகு திருப்பி போட்டு அடுத்த பக்கம் நல்லா வேக வச்சுருங்க. ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வந்தால் தான் தோசை டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து தோசை ரெடி ஆகிட்டுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.